அவர்களே, இன்றும் ஒரு புதிய பாடத்தோடு உங்களை சந்திப்பதையிட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். இன்று நாங்கள் தரம் இரண்டுக்கான தாய்மொழியில் சில விடயங்களை பார்ப்போம். தமிழ் நெடுங்கணக்கு சொற்களை வாசிப்போம், எழுதுவோம். நீங்கள் இதற்கு முன்னர் தமிழ் நெடுங்கணக்கு தொடரில் அடுத்து வரும் எழுத்துக்களை கற்றீர்கள். இன்று தமிழ் நெடுங்கணக்கு தொடரில் அடுத்து வரும் சொற்களை பார்க்க போகிறோம். விளங்குதா? உங்களுக்கு அடுத்து வரும் எழுத்துக்கள் எவை என்று தெரியும், ஏனென்றால் ஏற்கனவே கற்றுவிட்டீர்கள். இன்று நாங்கள் அடுத்து வரும் சொற்களை பார்ப்போம். இங்கே பாருங்கள், தமிழ் நெடுங்கணக்கு தொடரில் அ வரிசையை பார்ப்போம் முதலில். அப்போ முதலில் வரும் எழுத்து அ. அப்ப அதற்குரிய சொல் தான் முதலில் வர வேண்டும். அப்போ அ விற்குரிய சொல் பாருங்கள், அம்மி. அம்மி. அதற்கு அடுத்து வர வேண்டிய சொல் ஆ வரிசையில் வர வேண்டும். அப்போ ஆணி. ஆணி. ஆ. அடுத்தது இ. அப்ப இ குரிய சொல் வர வேண்டும், இறகு. இறகு. அடுத்து வர வேண்டிய எழுத்து என்ன சொல்லுங்க? ஈ. அப்போ ஈ சொற்கள் எழுத வேண்டும். ஈட்டி. ஈட்டி. ஈக்கு அடுத்து வரும் எழுத்து உ. அப்போ ஊவில் வரும் சொல் உரல். உரல். உ வந்தாகி விட்டது. அடுத்து ஊ. அப்போ ஊசி. ஊசி. அடுத்த எழுத்து என்ன? ஊக்கு அடுத்தது ஏ.
எறும்பு, எறும்பு. அடுத்த எழுத்து ஏ, ஏணி, ஏணி. அடுத்த எழுத்து என்ன? ஆ சரி, ஐ. அப்போ ஐந்து, ஐந்து. அடுத்த எழுத்து ஓ. ஆ ஒட்டகம், ஒட்டகம். அடுத்த எழுத்தை கூறுங்கள். ஓ, சரியாக கூறுகின்றீர்கள். ஓடு, ஓடு. அடுத்த எழுத்து ஔ, ஔடதம், ஔடதம். இப்போ இதனை பார்த்து விட்டோம். அடுத்து நாங்கள் இங்கே திரையிலும் சில விடயங்களை பார்ப்போம். இப்போ இங்க பார்த்ததை திரையில் காட்டுகிறேன் பாருங்கள். அம்மி, ஆணி, இறகு, ஈட்டி, உரல், ஊசி, எறும்பு, ஏணி, ஐந்து, ஒட்டகம், ஓடு, ஔடதம். இங்கே நான்கு ரூல் கொப்பியில் எவ்வாறு உறுப்பமைய எழுதுவதை பற்றித்தான் நான் இங்கே காட்டியிருக்கிறேன். நீங்கள் இதனை அவதானித்து உங்கள் கொப்பியில் எழுதி பழக வேண்டும். எவ்வாறு உறுப்பமைய. இங்கே உங்களுக்கு நான்கு ரூல் கொப்பியில் எவ்வாறு உறுப்பமைய எழுதுவது என்பதை இங்கே காட்டியிருக்கிறேன். நீங்கள் உங்கள் கொப்பியில் இவ்வாறு உறுப்பமைய எழுதி பழக வேண்டும். அடுத்து பாருங்கள், இன்னொரு உதாரணமாக ஒன்று காட்டுகிறேன். கண், காகம், கிளி, கீரை, குடை, கூடை, கெண்டி, கேது, கை, கொக்கு, கோயில், கௌபி. இவை நெடுங்கணக்கு தொடரில் அடுத்து வரும் சொற்கள். அடுத்து வரும் எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும் தானே ஏற்கனவே. இது அடுத்து வரும் சொற்கள்.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் ஒரு பயிற்சியை தரப்போகின்றேன். என்ன பயிற்சி? அடுத்து வரும் சொற்களை எழுதுவோம். இப்போ உங்களுக்கு அடுத்து வரும் சொற்களை நான் விளங்கப்படுத்தினேன். அதை விளங்கிக் கொண்டு இப்போது நீங்கள் கூற வேண்டும் அடுத்து வரும் சொற்களை. தம்பி, தாமரை, திங்கள். அடுத்து என்ன எழுத்து வர வேண்டும்? தீக்கு அடுத்தது தீ. அப்ப தீ என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் சொல் தீமை. அடுத்து என்ன சொல் வர வேண்டும்? தும்பி. விளங்கியதா? த, தா, தி, தி, து. ஆகவே அந்த எழுத்துக்களில் ஆரம்பிக்கும் சொற்களை இங்கே எழுத வேண்டும். அடுத்ததற்கும் சரியாக பதிலை கூறுங்கள். நிலம், நீர், நுங்கு. அடுத்து வரும் சொல் நூல். அடுத்து நெற்றி. நீங்கள் கூறுவதும் எனக்கு கேட்கின்றது, சரியாகத்தான் கூறுகின்றீர்கள். சரியா? அடுத்து பாருங்கள், பந்து, பால், பிள்ளை. அடுத்து என்ன வர வேண்டும்? பீர்க்கு, புத்தகம். இப்போ நான் தந்த பயிற்சியை நீங்கள் சரியாக செய்து முடித்தீர்கள். கெட்டிக்காரன். அடுத்த விடயத்தை பார்ப்போம். நெடுங்கணக்கு வரிசைப்படி எழுதுவோம். என்ன கூறப்பட்டுள்ளது? இப்போதான் படித்தீர்கள் நெடுங்கணக்கு தொடரில் அடுத்து வரும் சொற்களை. உங்களுக்கு அடுத்து வரும் எழுத்துக்கள் தெரிந்தால் சொற்கள் எழுதுவது மிக இலகுவாக இருக்கும். அதே தான் இங்கே பயிற்சி பாருங்கள். இங்கே உங்களுக்கு சொற்கள் தரப்பட்டுள்ளன. இதனை நீங்கள் நெடுங்கணக்கு வரிசைப்படி ஒழுங்குபடுத்தி எழுத வேண்டும். விளங்கியதா? என்ன வரிசையில் வருகின்றது? ம மா வரிசை. அப்ப அந்த வரிசையில் நீங்கள் சரியாக ஒழுங்குபடுத்தி எழுத வேண்டும். நீங்கள் கூறுங்கள், நான் இங்கே காட்டுகிறேன். சரிதானே? சரி, முதலாவதாக என்ன வர வேண்டும்? ம. அப்ப என்ன வரும்? மணி. அடுத்து மா, மாடு. அடுத்து என்ன எழுத்து வரும்? மீ. மீயில் இங்க என்ன சொல்லியிருக்கின்றது? மிளகு. அடுத்து வரும் சொல் மீன். அடுத்து என்ன எழுத்து வரும்? மீக்கு அடுத்து மு. அப்போ வரும் சொல் முட்டை. அடுத்து வரும் சொல் மூடி. இங்கே தரப்பட்டுள்ள சொற்களைத்தான் நீங்க ஒழுங்குபடுத்தி கொண்டு வருகின்றீர்கள். அடுத்து மே, மெத்தை. அடுத்து வரும் சொல் மேளம். அடுத்து கூறுங்கள், கேட்கின்றது எனக்கு. சரி, மைனா. அடுத்து வருவது மொட்டு. அடுத்து மோர். இறுதியாக மௌனம். இப்போ தந்த சொற்களை நெடுங்கணக்கு வரிசைப்படி ஒழுங்குபடுத்தி விட்டீர்கள். இவ்வளவும் உங்களுக்கு விளங்கி இருக்கும். இன்று நாங்கள் தமிழ் நெடுங்கணக்கு வரிசைப்படி சொற்களை வாசித்தல், எழுதுதல் ஆகியவற்றை கற்றுக்கொண்டோம். என்னது இன்று என்ன கற்றுக்கொண்டீர்கள்? தமிழ் நெடுங்கணக்கு வரிசைப்படி சொற்களை வாசித்து எழுதுவது இரண்டையும் இன்று நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். இத்துடன் இன்றைய இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.